அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
ஹலோ வியூவர்ஸ், மதுரையில் AIADMK சார்பாக துணை முதல்வரும் AIADMK ஒருங்கிணைப்பாளருமான O. Panneerselvam பிரச்சாரத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். தமிழகம் முழுக்க தேர்தல் பிரச்சாரம் களைகட்டியிருக்கிறது. லோக்சபா தேர்தலுக்கு திமுக தனது பிரச்சாரத்தை தொடங்கி நடத்தி வருகிறது. திமுக தலைவர் ஸ்டாலின் தனது பிரச்சாரத்தை நேற்று காலை திருவாரூரில் தொடங்கினார். தற்போது துணை முதல்வரும் AIADMK ஒருங்கிணைப்பாளருமான O. Panneerselvam பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். மதுரையில் அலங்காநல்லூரில் O. Panneerselvam பிரச்சாரம் செய்தார். தேர்தல் முடியும் வரை O. Panneerselvam வரிசையாக பல இடங்களில் பிரச்சாரம் செய்ய உள்ளார். முதற்கட்டமாக மதுரையிலிருந்து தென் மாநிலங்களில் பிரச்சாரம் செய்ய உள்ளார். நேற்று அதிகாலை O. Panneerselvam பிரச்சாரம் தொடங்கியது. அலங்காநல்லூரில் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்தார். முதல் முறையாக தேனி வேட்பாளர் ரவீந்திரநாத்திற்காக O. Panneerselvam பிரச்சாரம் செய்கிறார். தேனி வேட்பாளர் ரவீந்திரநாத் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பிரச்சாரத்தில் ரவீந்திரநாத்தும் உடனிருந்தார். இன்று மாலை ரவீந்திரநாத்திற்காக O. Panneerselvam பிரச்சாரம் செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனக்கே வாக்களிப்பதாக நினைத்து என் மகனுக்கு வாக்களிக்க வேண்டும், உங்களிடம் இவரை ஒப்படைக்கிறேன், நீங்கள் தான் இவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று மதுரை மக்களிடம் கூறி O. Panneerselvam பிரச்சாரம் செய்து வருகிறார். அதேபோல மதுரை மாவட்டம் பாலமேடு பகுதியில் O. Panneerselvam மகன் ரவீந்திரநாத் குமாருடன் நேற்று காலை 9 மணிக்கு பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு. அப்போது சாலையில் நடந்து வந்த OPSஐ பார்த்து இரண்டு மாணவிகள் திடீரென அருகில் சென்றனர். அவரிடம், சார் கொஞ்சம் நில்லுங்க என்றனர். அவர்களை பார்த்து சிரித்துக்கொண்டே அருகில் வந்த OPS, என்னம்மா நல்லா படிங்க, பரீட்சைக்கு போறீங்களா என்று கேட்டார். அதற்கு ஒரு மாணவி, ஆமா சார், என்னை போன்ற மகள் இல்லையா உங்களுக்கு என்று கேட்டார். இதை கேட்டு ஏமா என்று ஷாக்கானவாறு OPS கேட்டார். அதற்கு ஒரு மாணவி, பொள்ளாச்சியில் என்னை போன்ற மாணவிகளை சீரழிச்சிருக்காங்க, கடந்த 7 வருஷமா நடந்ததாக சொல்றாங்க, போன வருடம் புகார் கொடுத்தோம், அதை நீங்க கண்டுகொள்ளாதது ஏன்? உங்க கட்சிக்காரர்களே குற்றவாளியாக இருப்பதாலா? அப்ப கட்சி தான் உங்களுக்கு முக்கியமா, மக்கள் இல்லையா? உங்களிடம் தானே நாட்டை ஒப்படைத்திருக்கிறோம், பதில் சொல்லிட்டு போங்க சார், எங்க அப்பாவும் உங்க கட்சி தான், எங்க வீட்டில் கூட அம்மா படம் தான் இருக்கு என்று அடுத்தடுத்த கேள்விக்கணையால் குடைத்தெடுத்தார். அதற்கு OPS, வணக்கம்மா, நீ சொல்றது சரிதான், அதற்கான நடவடிக்கை எடுத்து வருகிறோம், குற்றவாளிகள் யாரும் தப்ப முடியாது, தைரியமாக வந்து கேள்வி கேட்கிறப்பாரு, இதுதான் ஜனநாயகம், உன் தைரியத்தை பாராட்டுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார். மேலும் தற்போது இந்த தகவல் தான் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். அதாவது பொள்ளாச்சி இஷ்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ரொம்ப வைரலாக பரவுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க இந்த குற்றவாளிகள் என்ன ஆனாங்க, அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க, என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த பொள்ளாச்சியில் பக்கத்தில் இருக்க ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர நாட்டில் இருக்க மற்ற மக்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மக்கள் எல்லாம் அடுத்த பிரச்சனையை தேடி போயிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.